B2 police station வரைக்கும் போயிட்டு வரேன்.
தம்மா பத்த வைக்கிற,
பின்ன வாயில அடுப்பாட பத்த வைப்பாங்க, தம்மு தான் பத்த வைக்கிறேன். என்ன
அடிச்சுட்டு குடுப்பா,
என்ன கேட்ட?
அடிச்சுட்டு குடுப்பான்னு, அடிச்சுட்டு குடுப்பான்னு.
இன்னொரு வாட்டி கேளு. இந்தா,
ஏப்பா அடிச்ச?
நீ தான் அடிச்சு கொடுக்க சொன்ன, அப்ப கொடுத்துரு.
இதெல்லாம் நல்லா இல்ல. இத சொன்ன பாப்பா சொல்லு தாங்க முடியல.
போடா போடா போடா. இந்தாப்பா காசு, வரேன்.
வர என்ன சர்ப்பு 10 ரூபா ஊத்துற எஸ்கே பாரு, ஏதாவது போட்டு கொடுப்பா.
நான் மீட்டர் காசு தான் கொடுப்பேன், போட்டு கொடுக்க மாட்டேன். வரேன்.
அட ஏதாவது போட்டு கொடுப்பா.
டேய், என் சர்வீஸ்லயே நான் போட்டு கொடுத்ததுலடா, என்னை கம்பல் பண்ணாதடா, போடா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப நீ போட்டு கொடுக்காம நான் உன்னை போக விட மாட்டேன்.
இப்ப நான் என்ன பண்ண உனக்கு?
போட்டு கொடு.
அவ்வளவுதானே?
ஆமா
உன் காதை கொடு. இந்த ஏரியாவுல லாண்ட்ரி கடை வச்சிருக்கானே சேகர்னு ஒருத்தன், கண்ணாடி போட்டுக்கிட்டு சிவப்பா இருப்பானே, அவனுக்கும் உன் பொண்டாட்டி முனிமாவுக்கும் பல வருஷங்களா கனெக்ஷன்ரா.
ஆமா, நல்லா அழகா இருப்பான். அவனேதான் அவனேதான். முனியம்மா!
இதுக்கு தான் போட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன், கேட்டா தானே. இப்ப டென்ஷன் ஆகுறான் பாரு.